திருவாரூர் அருகே முசிறியம் கடைத்தெரு பகுதியில் தெருமின்விளக்கு வசதி இல்லாததால் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு செல்போன் டார்ச் லைட் வெளிச்சத்தில் கேக் வெட்டி தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கிய தவெகவினர். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜயின் 51வது பிறந்த நாள் தமிழகம் முழுவதும் அக்கட்சியின் தொண்டர்கள் கேக் வெட்டியும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி தெற்கு ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒன்றிய செயலாளர் சுகுந்தன் தலைமையில் முசிறியம் கடைத்தெரு பகுதியில் விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டியும் தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் பொது மக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் கொண்டாடினர். அப்போது கடைத்தெரு பகுதியில் போதுமான தெருமின் விளக்கு வசதி இல்லாததால் செல்போன் டார்ச் லைட் வெளிச்சத்தில் கேக் வெட்டி கொண்டாடினர்.